நைட்டில் வந்து திரும்பவும் எப்பவும் போல் மலைத்தேன் எடுக்க வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்கண்ணா, கிட்ட வராதுங்கண்ணா.
அதெல்லாம் எதுவுமே எதுவும் அதெல்லாம் வரவே வராது, எங்கேயுமே வராது.
நைட் டைமில் அதிகம் பறக்காதுங்கண்ணா மலந்தேன் எப்பயும். ப ஆமாங்கண்ணா.
ரைட்டாக முடிச்சு விட்ரு.
ம்.
எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா சலையில் வந்து பந்தம் கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ கேசவன் கட்டிகிட்டு இருக்கோம். அண்ணனும் ரெடி ஆகிட்டான் டக்குன்னு. இன்றைக்கி நாங்கள் வரத்துக்கு முன்னாடி அண்ணன் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கட்டி வச்சிட்டோம். இப்போ வந்து எப்பவும் போல் நைட்டில் வந்து நாங்கள் மலந்தேன் எடுக்க வந்துட்டோங்க. நீங்கள் அதாவது வந்துட்டு வீடியோ பார்க்குறீங்க வந்து நாங்கள் ஜஸ்ட்டு வந்து மலைத்தேன் மட்டும் நாங்கள் எடுக்கிறது கிடையாது, எடுத்து நாங்கள் சேல்க்காக தான் பண்ணுறோம். வீடியோ பார்க்குறவங்க வந்து மலைத்தேன் வேணும்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி பியூராக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் ஏன் வீடியோவில் அதிகம் வந்து எங்கிட்ட மலைத்தேன் கிடைக்கும்னு நாங்கள் சொல்கிறதில்ல அப்படின்னா லைட் கம்மி ஏன் சொல்கிறதில்ல, நாங்கள் வந்து எங்களுடைய ஒர்க்கை பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்குவீங்க அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் எதுவுமே சொல்கிறதில்ல. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மரத்தில் கட்டி இந்த கூடு வந்து பெருசாக கட்டியிருக்கு. ஸோ நம்ம இதை வந்து அப்புறம் கரெக்டாக என்ன பண்ணுறோம், நீட்டாக வெட்டி பொறுமையாக இறக்கி விட்டுரு. அந்த ஃபஸ்ட்டு இந்த காஞ்செல்லாம் உருவி விட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வெட்டி, ஏன்னா அப்படி வெட்டி இறக்கிட்டுன்னு வச்சு இதில் உடஞ்சி போயிடும்.
ம் ம்
ஒரு தீன்லாம் வச்சு தேன்லாம் கொஞ்சம் கீழே சுட்டும் அன்றைக்கி மாதிரி.
சரி
அதனால சாக்கு போட்டுக்கலாம். நீ பொறுமையாக இது பண்ணி பாரு. லைட்டு பூ பூச்சி கிளம்பிடுச்சு பாரு, நாலு பூச்சி.
ம் சரி, இறக்கிட இது பண்ணிடு அம்மா.
ஆ
இருந்தா மண்டைக்கெல்லாம் போட்டுக்கணும். மேலே குத்திக்கணும்.
ஏய் அந்த வச்சு பார்த்திக்கலாம். அப்புறம் எங்கே அந்த தானே தூக்கணும். மா இது பண்ணாடெல்லாம் நிறையா இருக்குது பிரவீனு.
சரி, அதுக்கு அந்த மாதிரி இது பண்ணி
ஆமாம், பண்ணாடம் நிறையா இருக்குது, பார்த்து உஷாராக தான் பண்ணணும்.
இது கட்டாயி போயிருன்னு நினைக்கிறேன் எனக்கு.
பாத்திர கேசவா, பைப்பு கீழே தண்ணி பைப்பு கே கே மனோஜ் பிரவீனு
எனக்கு இந்த கம்பி கட்டாயி போயிருன்னு நினைக்கிறேன்.
இது
கட்டு இல்லாமல் இந்த மண்டைக்கு,
இதில் இது பற்றிக்க போகுது.
நம்ம அதுக்கு அந்த மாதிரி தள்ளி பிடிக்கலாம், சுத்தமாக தான் தள்ளி பிடிக்கிறது.
ஆமாம்,
ஆ மண்டைக்கு தான் போட்டுக்கணும் போட்டுக்கணும்.
உனக்கு வேணாம், பிரவீனு கொடுத்துருக்கு. பிரவீனு கட்டாயம் வேணும், ஏன்னா கொட்டி பேர் அன்னைக்கு மாதிரி.
ஆ எனக்கு வேணுமா?
ஏய் நீ தலைக்கு மட்டும் போட்டுக்கடா.
நான் இது ரெண்டு பேரும் நான் வச்சுட்டு என்னென்ன பண்ணுறேன்?
இங்க பாரு.
ஆ டிஷர்ட்லாம் அப்புறம் ஓட்டை
அட இரு போ. தம்ப்நெயிலுக்கு நைட்டில் எடுக்கிறப்பல தம்ப்நெயிலுக்கே எடுக்கிறது இல்லடா. இங்க பாரு லைட்டாமி பிரவீன் பெரிய
இருந்தா போட்டுக்கிறேன்.
பெரிய கவர் இல்லாத என்னடா பண்ணுறது?
ம் ஓகே.
வேண்டாம்,
இல்லை நீ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிட்ட வந்து காமிச்சிருந்தா கூட நான் கவுரு கொஞ்சம் எடுத்துருந்துருப்பேன். எப்பயும் போல தாங்க நாங்கள் வந்து எப்போ மலந்தேன் எடுத்த எடுக்க வந்தாலுமே எதையாவது விட்டு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து கவுரு வாங்காம வந்துட்டோம். அதனால் பெரிய கவுரு வந்து இந்த ஆட்டோவில் லாரிலாம் இருக்குமா அந்த மாதிரி பெரிய கவுரு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நம்ம இதுக்குமே எதுக்குமே நம்ம
ஆனால் மரம் வந்து சின்ன மரம்.
யாருக்கு
அண்ணன் வந்து பெரிய மரம் என்கிட்ட சொன்னால் பார்த்தா சின்ன மரம்.
என்னண்ணா
கவுரு இங்கே பாருங்க, கவுரு என்னமோ சேந்தி கிணத்துல தண்ணி இறைக்கிற மாதிரி கவுரு.
என்னண்ணா சூட்டு என்னண்ணா சூட்டு சேஃப்டி நமக்கு தான் முக்கியம்.
பெரியண்ணே அப்படி போட்டுக்கிட்டு கிட்ட வந்து இல்லை போட்டுக்கிட்டு எனக்கு ஒரு செகண்டு போதும்.
டைம் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண
ஓகேவா?
ஆ ஏன்னா நைட்டில் எடுக்கிறப்பெல்லாம் தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு போட முடியல.
இன்னும் இதுதான் ஓப்பனாக இருக்குது. இன்னும் ஓப்பனாக இருக்குதுண்ணா.
அது ஒன்றும் அது பிரவீனுக்கு ஜிப் இருக்கிறது கொடுத்துரு.
அதுவும் ஜிப் இருக்கிறது அந்த அண்ணனுக்கு.
மக்களே நாங்கள் வந்து சேர்ந்து
ரெடி ஆகிட்டாங்க மலந்தேன் எடுக்கிறதுக்கு. எதுக்காக சூட் போட்டிருக்கோன்னா, ஏன்னா சில டைம் நம்ம வெட்டும் போது பூச்சி பூரா மண்டை மேலே எல்லாமே கொட்டி போயிடுது.
பாதுகாப்பு
சூட்டை மேலே இருந்தால் கொட்டிடும்.
பாதுகாப்பு
அந்த லைட் வேணாங்க சுவா, நீ இப்போ ஃபோனுக்கு உள்ளே போட்டு நீ வேலைக்கு பாரு. ஃபோன் இந்த லைட் ஒன்று போதுங்க சுவா என் கையில் இருக்கிறது.
அடிக்கணும்ல. மழை இந்த கட்டிங் அடிக்கிற பண்ணு.
அதே மாதிரி உங்கள் பகுதியில் உள்ள பகுதியில் உள்ள இந்த மாதிரி தென்னந்தோப்பில் எங்கேயாவது வந்து என்னத்தில் தூக்கி போட்ட
லைட்டு அண்ணாத்தி பிடிக்க சோ லைட்டை அண்ணாத்தி பிடிங்கிற அப்போ தான் பிடிக்கும் சீக்கிரம்.
ஆனால்
பகுதியில் ஏதாவது தென்னை மரம், புளி மரம், வேப்ப மரம் இல்லை ஏதாவது புதர்களை வந்து இந்த மாதிரி மலைத்தேன் கட்டியிருந்தால் எங்களை வந்து
இப்படி இல்லைன்னா தூக்கி பிடிப்பு. ஆ
இப்படியே பிடிக்கிட்டா
கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருவோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் பர்சனலாக கால் பண்ணும்போது நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ அது எவ்வளோன்னு சொல்லி ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். அதேமாதிரி building, school building, college building, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பில்டிங் எங்கே இருந்தாலுமே நாங்கள் வந்து எடுத்து கொடுத்துருவோம்.
ஏன் நழுவிட்டு வர மாதிரியே இருக்குது.
ஸோ அதேமாதிரி பியூரான மலைத்தேன் வேணும்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கோம் இந்த மாதிரி. அதே மாதிரி வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் சொல்கிறேன், செந்தமிழ் ஹனி பீ ஃபார்ம். அது வந்து இன்ஸ்டாகிராமில் டைப் பண்ணிங்கன்னா ஸோ அந்த பேஜ் வரும். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ரெகுலராக பெட்டியில் எடுக்கிற தேன், இந்த மாதிரி மலைத்தேன் எடுக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து
ம்
சீக்கிரம் உள்ள போக நகை இன்னும் உடனே போயிடும்.
எல்லா வீடியோவும் போடுவோம். நாங்கள் பியூராக தான் எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் மூலிமா உங்களுக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவோம்.
இது லைட்டு ஊதி
நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி எல்லா வசதிகளும் நாங்கள் வந்து பண்ணி தந்து தந்துட்டுருக்கோம். ஸோ பியூரான ஹனிக்கு எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வைல்டு ஹனி வந்து எல்லாமே கிடைக்கும்.
ம் ஏறி ஏறி நல்லா இருக்கு. புகை இப்படி தான் போகுது.
எங்கே அது மேலே தூக்குனா போகுது, இப்போ காற்றடிக்கிறதுக்கு அப்படி போகுது.
புகை என் பக்கம் தான் வருது. தூக்கலாண்ணா தூக்கலாண்ணா.
தூக்கு தூக்கு தூக்கு.
அது யாராவது அண்ணா நீ வந்து தூக்கலாம், நான் தூக்கினா வெயிட்டு பத்தாது.
ஏய் அங்கே பண்ணாடை இருக்குது பிரவீனு, அதனால் இப்போ பார்த்து இது பண்ணுங்க. பண்ணாடை இருக்குது
வாடா நீ சப்போர்ட் சல்ல பெருசா இருக்குறோம்.
ஆ அப்படியே தூக்குடா,
பெருசா.
ம் சல்ல பெருசா இருக்கணும்.
தூக்கு தூக்கு தூக்கு. அப்படியே லைட்டு அங்கே பாரு, நான் பண்ணாடைக்கு
ஏ அங்கே காஞ்ச ஓலையும் இருக்குது உடையில
உடையுது. இன்னும் கொஞ்சம் குச்சி கீழே இறக்கி வச்சு கட்டியிருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க.
இங்கிட்டு தூக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆள் கழட்டி வைக்கணும். ஆனால் ஏன்னா லைட்டு போடுற?
வராதுடா. இப்போ வந்து இந்த மரத்தில் கீழே வந்து நிறைய மட்டை இருக்கனால எல்லாம் செதுக்கி விட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஏ இங்கே காட்டுவோம் போயிடுச்சுண்ணா.
ஸோ ரொம்ப நேரம் ஆக மாட்டிருக்கு, பார்த்தாலும் தெரியும்.
லைட் அடிக்காதண்ணா.
பிரவீன் பூச்சிலாம் போயிடுச்சு பாரு. ஆமா தானே தேன் இருக்குதா? ஆ உன் தலைக்கு மேலே என்ன கூடு பாரு ஒட்டி இருக்குது நிறையா. குட்டானமும் உன் தலைக்கு மேலே தான் ஒட்டி இருக்குது. அதனால பார்த்து பாரு, இந்த இருக்கலாம் கிளம்பிருச்சு.
இல்லை புகைப்பாரு இப்படி போகுது. ஆ அப்படி இப்படி அப்படி இப்படி. ஆ
பிரவீன் லைட் அடிக்க தேனுக்கு தான் பார்த்துக்கிறியா?
லைட்டே அடிக்காதடா, ஏன்டா லைட் ஐம்பது விலைக்கு வாங்க லைட் அடிச்சு.
நான் கரெக்டாக தான் கட்டி வச்சிருக்கேன்.
மக்களே பயங்கரமாக எடுத்துட்டேங்க இன்னைக்கு சக்ஸஸுங்க. நைட் டைம் கேஷா நீ தேன் ஊத்துதுடா. அந்த மட்டை எடுத்து போடுங்கடா சோவைய. தேன் ஒழுகுது எங்க பாருதா, எவ்வளோ எடுத்துட்டுடா கேசுவா. டே எதுக்குடா கேசுவா நீ நான் தான் பந்தத்தை மட்டையை அந்தாண்ட புடி அந்தாண்ட புடின்னு சொன்னேன் அவ்வளோ தூரம்.
ஆ எனக்கெல்லாம் என்ன
ஏ புகை போடுங்க.
புகையா?
கீழே இறக்கி விட்டா அது எடுங்கடா போகணும் அந்த பக்கம்.
இறக்கணும்
விளையாடி
இரு, நான் புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ,
நான் இறக்குண்ணா புடிண்ணா.
நீ புடிச்சுக்கோ நீ புடிச்சுக்கோ.
சரி கயிறு போ அவுத்து ஒரு கை பிடிச்சிக்கிறேன்.
ஸோ இது மாதிரி தாங்க பியூர் ஹனி வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
சாமி வாண்ணா போலாம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பியூர் ஹனி வேணும்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வாண்ணா ஓரமா. அப்படியே பிடிண்ணா.
இரு, சாக்கு மேலே வச்சுக்கலாம், ஒழுகு போகுது.
கொண்டு போய் எங்க குண்டால கொடுத்து போனா வீடியோ எடுத்து வாடா மேலே கவுத்த விட்டுட்டு
இல்லை நீங்கள் அப்படியே கிட்ட வந்து பிடிங்க, வெதிச்சு செதுக்கி நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
எதுக்கு நான் ஓரத்தில் இருக்கிறதா?
இது மேலே இது மேலே செதுக்கி விட்டு லைட்டுங்க லைட்டுங்க.
ரெண்டு கிலோ இருக்குமாண்ணா?
ஆ ரெண்டு கிலோ வரும்.
இந்தா
இல்லை அந்த லைட்டு, டார்ச் லைட்டு
அதெல்லாம் சரி.
சார்ஜ் உடம்பு மேல இருக்கிற தேன் பூச்சிலாம் தட்டி விட்டுரு.
தட்டி விட்டுக்கலாம் தட்டி விட்டுக்கலாம். ம் டார்ச் லைட் அங்கே தான் கிடக்கும் பாரு. ஆ இப்போ போடு.
இது அந்த கவுரு அவுத்துக்கிற மேலே ஏறு.
நீ போனா அவுத்துக்கணும்.
மேலே இருக்குதா?
நான் அவுத்துக்கிறேன். ஆமாம்,
ஏன் அப்படி கட்டிட்டு இருந்த?
சரி நீ போய் அவுத்து.
கட்டிலோட மேலே தான் நான் சொன்னேன்ல, கவுரு மாட்டிக்கிச்சுன்னு சொன்னேன்ல.
புகை இது நான் இப்படி வரும் புகை. இருக்குண்ணா.
எங்கே லைட்டுங்க விழுந்துச்சு? உன்கிட்ட எப்படி இருக்குது?
லைட்லாம் அடிக்காத, லைட் அடிக்கணும்.
இல்லை உன்கிட்ட இருக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
அவன் வீட்டுக்கு வந்து போட்டு
இந்த மாதிரி மலைத்தேன் வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சைட்ல எல்லாம் அறுத்து விட்டுருவேன்.
குடல் பண்ணிட்டு இருக்கேன், பிரவீன் குடல் கொடுத்துட்டு போ.
மேலே இருக்கிற கவுரு அத்து தான் எடுத்துட்டு வரணும்.
சரி சரி அறுத்து
ஏன்
கவுரு மாட்டிக்கிச்சு நான் சொல்றேன்.
எடுத்துரும்.
மாட்டில் அங்கே பாரு, நீ அந்த மட்டை வெட்டி விட்டுனா விழுந்துருவாங்க பாரு.
என்ன மட்டை ஒரே மட்டை தானே?
என்ன பாருதா மேலே பார்த்துட்டு போ.
ஆ மட்டை இழுத்து விட்டினா விழுந்துரும் கயிறு.
ரெண்டு இந்த மாட்டின கவுரு அறுத்து விட்டேன், மேலேயே அறுத்து விட்டேன்.
அறுத்து விட்டியா?
ஆமா,
எப்படியும் நாலு கிலோ இருக்காது.
ஏ
ஆ இது நீ மனசு
இங்கே பாரு, எல்லாம் உடஞ்சி போச்சு. நீ எதுக்குடா கேசோ சல்லை கரெக்டாக இதிலே போட்டுடா.
சல்லை ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அது வளைஞ்சிட்டு போனதுன்னு கூட தெரியலண்ணா எனக்கெல்லாம். மேலே
நான் தான் மட்டைக்கு அந்தாண்ட புடி அந்தாண்ட புடின்னு அவ்வளோ தூரம் சொல்லிவிட்டேன்.
பிடிக்குதுன்னு எப்படா பிடிப்பான்?
இல்லை பிரவீனு,
ஆ ம சல்லை வளையுதுன்னா அதுல மிச்சம்
நான் தான் சொன்னேன் இழுத்து புடி இழுத்து புடி வெளியே புடின்னு கரெக்டாக மட்டையிலையும் மோத விட்டேன். இல்லை கூட்டோட நீட்டாக இருக்கேன்னு சரி பரவாயில்ல விடு.
கரெக்டாக உனக்கு இறக்கி கொடுத்துருப்பேன். நான் எங்கண்ணா சரி எங்கண்ணா விட்டுச்சு?
கரெக்ட் நல்லா தேன் ஊற்றலை, தேன் கொஞ்சம் ஊற்றி போச்சு.
நான் இங்கே போய் நான் இதில் நிறைய தேன் இருக்குண்ணா.
ஆ ஆ அதை புட்டு சாப்பிட்றலாம்.
ஆ
சரி அறுத்துக்கிட்டு வா. ஏய் கடிச்சு சாப்பிட்றா.
கசக்கு. ம் கடைசியில் எனக்கு ரொம்ப
இரு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி அதை போய் நான் எடுத்துருவேன். இங்கே இருக்குது பாரு. நம்ம தள்ள இதுல போறேன்னா எவ்வளோ தேன்
ம்
இதுல தேன் இருக்குது பாரு.
ம் எதாவது புட்டு விட்டியே.
கம்முன்னு இருந்தா நீ சும்மா
டீ இங்கே போடாதடா, இங்கே பூச்சி உதறி விட்டு கடிச்சு சாப்பிட்றலாம்.
எங்கண்ணா நான் இதை அறுத்து எடுத்து சாப்பிடலாம்.
டூல்ஸா?
யாரும் வரலப்பா.
இங்கே லைட் என்ன?
ஆ இப்போ கடிச்சு பிடிச்சா எத்தனை? எப்ப? இப்பயா? இப்போ மறுபடியும் ஏறிட்டே இறங்கினப்பியா? அடக்கடவுளையா, அதை கட் பண்ணி எடு.
நான் போகலாண்ணா இப்போ இங்கேருந்து வந்து தொலைஞ்சதானே.
அட பிரவீன், நீ கத்தி கொண்டு வா, இதை அறுத்து விட்டு எடுக்கலாம்.
அவங்க கூட கொடுத்தா அவங்க கட்டி நிற்கிறாங்க, அவுத்துக்கிறாங்க.
அட நான் சோவையும் சொல்கிறேன் பிரவீன். ஆ ஆ
கடிக்கணும்.
சரி அங்கே
ஆ ஆ
ஏய் லைட்டு இங்கே வந்துருச்சு. இந்த உன் கால் கவுரி இங்கே கிடக்குது.
செருப்பு இங்கே இருக்குண்ணா.
கால் கவுருதா?
ஏன் கால் விட்டு வந்துருக்கோம்.
ஆ இந்த இது எடுத்துக்கணும். அதை
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு வாங்க.
சரி, நீ அதை மட்டும் எடுத்துருவா.
எதை?
செருப்பு இங்கே இருக்குது.
சரி, இது ரெண்டும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்குவேன் நான்.
நானும் அங்கே போய் எடுத்துக்கலாண்ணா.
நீ வெளிச்சல் வச்சு கூட எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி, இப்போ என்ன எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
வாடகை கை எடுத்துக்கோ,
நான் சல்லை இதை எடுத்துக்கிறேன்.
ஆ
கை எடுத்துக்கோ.
ஆ நான் சல்லையும் இதையும் எடுத்துக்கிறேன்.
நான் சுவாமி எடுத்துக்கிறேன்.
பைய எடுத்து.
சரி, இது இதையும் எடுத்துக்கிறேன். சரி வாங்க போகலாம்.
காசு கூட தேன் இருந்தால் காசு கொடுங்க, இல்லை வேணான்னு கூட கூப்பிட்டு சொல்லி பார்த்தேன். ஆனால் அவங்க தான் வேணான்ட்டீங்க.
நான் பையன் வரட்டுங்கிற எண்ணத்தில் இருந்தேன் சாமி.
உன் பையனுக்கு இருந்தா அப்படி இல்லை, ஒரு தான் ஃபோன் போட்டார்.
சரி கத்தி எடுண்ணா, நம்ம இது மட்டும் எடுத்து விட்டுருவோம்.
சரி
இந்த கத்தி வந்து அதை அதை அறுத்து விட்டு
ம்
இல்லை இது மாதிரி கத்திக்கணும்.
பேட்டரி லைட்டு.
அதெல்லாம் அந்த ரெண்டு தாடை அது வெறும் மூடு தான் அது.
கத்தி எங்க?
ஆ இந்தாண்டெல்லாம் வெறும் கொடுங்கண்ணா.
கத்தி எங்கண்ணா?
கத்தி ஏன்ட்டு இல்லை, பிரவீன்ட்டு இருக்கு.
கத்தி போடுறது அங்கே இருக்குங்க
அறுத்துடணும், அந்த பூச்சி மட்டும் எடுத்து விட்டுருவோம். இதில் இந்த இடத்த மட்டும்தான் கொஞ்சோண்டு தேன் இருக்கு.
ம் அது கொஞ்சம் இருக்குது. இதில் அறுத்து விட்டு இதை வாங்கி அறுத்து விடு.
இருக்கு.
அந்தாண்ட போயாரு, அந்தாண்ட போயாரு, பிடிச்சிக்கோ.
நான் பிடிக்கிறேன் கேசவா, ஃபோன் தான் நான் இது பண்ணிக்கிறேன். உன் லைட் லைட் அடிச்சு நான் ஆ
ஃபோனே வேண்டாம், இந்த லைட் இருக்கும்போது எதுக்கு உனக்கு? அந்தாண்ட போயாரு போ. டேய் டேய் தேன் இருக்குது மேலே போய் எப்பயுமே அறுத்து போல. ஓகேஸ்வா மேலேன்னா இங்கே ஃபஸ்ட்டு குனிஞ்சு பாரு, தேன் எங்கே இருக்குன்னு பாரு. ஆ
இந்த சைடு ஃபுல்லாக இதெல்லாம் தேன் தான் அப்படியே சீல் பண்ணிக்கிறது.
ஆ அந்தாண்ட இருக்கிறது தேன் தான். இது இருக்கா பார்த்துக்கோ.
இல்லை இல்லை இது விட்டுறலாமா? இல்லை இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு
போட்டு
ம் அதெல்லாம் வேஸ்ட்டா? அது வேஸ்ட்டுங்க.
மறுபடியும் கூட அண்ணன் ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்டு ஏ வேட்டா கேஸ்வா அதை மட்டும் அறுத்து விட்ரு.
எடுத்துக்கலாமாண்ணா?
இதை மேலே அறுத்து விட்டு ஒரு சட்டம் அடி சட்டம் கொண்டு வாங்க, அடியில் வைக்கிறதுக்கு அறுத்த உழவு.
இந்த குண்டா குண்டா இருக்கிறத மட்டும் அறுத்து போட்டுரு.
கட்ட பெரிய பெரிய பரதம் தரேன்.
இருக்கேன் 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 எடுத்துட்டு
ஆ தாம்பாளம் மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ ஒருத்துக்கு ஒரு கிலோ தேன் எடுத்துருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க இல்லைங்கண்ணா அண்ணன்.
ம் ம்
அந்த டைம் எடுத்திருந்தா கூட இன்னும் ஒரு ஒரு ரெண்டு கிலோ சேர்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆமாம்,
ஏன்னாப்பா அதை எடுத்து கூட இருபது நாளுக்கு மேலே இருக்குங்கண்ணா.
இருக்கு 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 இருக்கு.
இங்கே ஒன்று கடிச்சு பிடிச்சா பிரதீப் எடு.
ஏன்னா இந்தண்ட பாருங்க, இந்தண்ட பாருங்க, தேன் இல்லைங்கண்ணா அதிகம்.
பிரதீப் இது இந்த இதோட பிரதீப் இந்த இந்த முள்ளெடு.
முள்ளா கேஷ் இதை எடுத்துவிடு. முள்ளுதான் இது, முள் முட்டியில். ஆ அதான் அதான் அதான்.
இங்கண்ணா இது
ஆ பார்த்து மொனை ஷார்ப்பாக இருக்கும், கிழிச்சு போட்டு போகுது.
ம் போ.
ஏன்னா இப்போ தேன் ஃபுல்லாகவே இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே வெள்ளையாக சீல் பண்ணியிருக்குங்கண்ணா அந்தாண்ட இருக்கிற மாதிரி.
இந்த இந்த பக்கம் வச்சிருக்கு பாருங்க ஓரளவுக்கு.
இப்போ இது மட்டும் தாங்க இந்தாண்ட சைடு தேன், இந்தாண்ட இருக்கிறதெல்லாம் குடிச்சிருச்சுங்கண்ணா, குடிச்சிருச்சு.
அந்த ஓட்டையாக இருக்கிறதெல்லாம் எம்டி தான்.
ம்
ஆனால் வச்சிருந்ததுன்னா ஃபுல் தேனுங்கண்ணா. நீங்கள் வந்து கேட்கவே தேவையில்ல, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கிலோ கொடுத்து நீங்களே எடுத்துகிட்டு போயிடுவோங்கண்ணா.
இந்த இடம் தான் தேனே இருக்குது.
ம் அதை அறுத்து விட்ரு.
இரு பராக்கு
சும்மா
மகரம் தூள் இருந்தால் கூட அதை அறுத்து விட்ரு.
இங்கே அப்படியே இந்த பக்கம் நீட்டுன்னா
இருக்கிறாங்க. பராக்கு கொண்டு வரேன். பராக்கு வச்சு
இந்த பூச்சிலாம் எடுத்து விடும்போதே பூச்சி.
இதில் ஒன்றுமே இல்லைண்ணா. இந்த இதில் ஆடுறதுல
ம் அப்படின்லாம் வெட்டி விட்டுறதெல்லாம்.
புழுவே
ம் அப்படி இரு. ம்
ஏங்க சார் தேனி சேர்த்து இருக்கிற இந்த தேனுக்குது.
இந்த பார்க்கணும். இந்த இருக்குல்ல, இந்த பக்கம் இருக்குது
இந்த லைட் ஒன்று பிடிஞ்சது.
எப்பயுமே புது கூடுனா நல்லா தேன் இருக்குங்கண்ணா.
தேன் இருக்கு.
ம்
பழசாக பழசாகனாங்கன்னா குடிச்சு போடுங்கண்ணா.
எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாமாண்ணா?
ம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பூச்சி மட்டும் உதறி விட்டு
பெருசு
இது ம் ம் அவ்வளோ
பூச்செல்லாம் தள்ளி விட்டுருக்கண்ணே.
நல்லா இருக்குது.
இருந்தா
அருமையாக இருக்கிறாப்பா.
ஆ
பயங்கர டேஸ்ட் இது. பழைய தேன். தேன் பழசாக பழசாக டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். அதை தூக்கி போ.
அதில் ஒன்றும் இல்லை.
ஒரு ஒன்றுமே ஒன்றுமே இல்லைண்ணா.
அதே தூக்கி போடுறது ஓரமாக ஒன்றும் இல்லை தான்.
ம் அப்புறம் தேன் கொட்டி.
ம்
ம் அவ்வளோ.
நான் அப்படி தான் எடுத்தாரு.
அது குண்டால போட்டு விட்டுறணும்.
ம்
ம்
இதுதான் தேன்.
இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணுங்கண்ணா.
ஒரு கிலோ தேன் கேரண்டியாக வரும்னா நீங்கள் கவலைப்பட்டுக்காதீங்க.
ம் எடுத்து போடணும். இரு இரு, அப்படியே பண்ணு. அவ்வளோதான். இந்த லேயர் தான் நான் தேன். ஆ அப்படியே உடஞ்சது மட்டும் இருந்தா இரு இரு அறுத்து வரும்.
ம்
ம் பெருசு.
போதும் விட்ரு.
அது தேன் தான்.
அதெல்லாம் எடுத்து போட்டுருக்கேன் இதுலயே.
இதில் தேன் தாங்க. இந்த எடுத்து போட்டு எடுத்து போட்டு
நான் அப்படியே சாயணும்.
ஒரு சின்ன சின்ன பீஸ் கொடுங்கண்ணே சாப்பிட்டு.
நாங்கள் இது பண்ணி விட்டுறோம்.
இந்த அவருக்கு சின்ன பீஸ் அதை கொடுக்குங்க சார்.
அப்புறம் நீங்கள் கூட புளிஞ்சிக்குவாங்க எடுத்து
அதை
என்ன
அவருக்கு சாப்பிட்றதுக்கு.
சின்ன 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 சாப்பிட சொல்லுங்க.
இந்தாங்க.